சக்தியும் சோமியும் பார்மகளோ நாமகளோடு பல்லாண்டிசைமின். சித்தியும் கௌரியும் பார்மதியோ தங்கையும் வந்து கவரகுன்னே. அத்தனை யாரு நல் மாலை பாடி ஆடிப்பொன் சுண்ணமிடித்து நமே. வாசடையம்பிரக்கு பொன் திரு சுண்ணமிடிக்க வேண்டும். மாவும் மடுவகிரன்ன கண்ணீர் வம்பென்ற வந்துடன் பாடுமின்கள்.
கூவிமின்
தொண்டர் புறா நிலமே.
தொழுமின்
கூத்தன் தேவியும் தான் வந்து எம்மையாள செம்பொன் சுண்ணமிடித்து நமே. நீரணிந்தோ கெழுகி தூய பொன் சிந்திர நீர் பரப்பி இந்திர கற்பக நாட்டிலெங்கும் எழில் சுட வைத்து கொடியெடுமின். தன கோணையன் தன் பெருமான் ஆழிய நாதன் தன் வேலத்தாதை என்ன ஜனாலும் ஐயாய் கொழுநர்க்கு எய்து பொன் சுண்ணமிடித்து நமே. மின்கள் உலக்கையெல்லாம் காம்பனி மின்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழாடும் கச்சி ஏகம்பன் செம்பொன் கோவில் பாடி பாசவினைய பறித்து நின்று பாடி பொன் சுண்ணமிடித்து நமே. அன்றிமத்திந்திரனோடு அமர நறுமுறும் தேவர் கணங்கள் எல்லாம் நம்பி பெண் நல்லதும் எடுக்கும் பட்டும் செறிபுறமும் மதியெய்து வெள்ளி ஏகம்பன் செம்பொன் கோவில் பணி முருக செவ்வாயினன் முக்கணப்பக்கு ஆடி பொன் சுண்ணமிடித்திடமே.
உலக்கை பல
வாழ்பெரிய உலகமெல்லாம் உரல் போதாதென்று கலக்கமடியவன் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்று நலக்கமடியமை ஆண்டு கொண்ட நால் மலர் பாதங்கள் சூட தந்த மருகு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொன் சுண்ணமிடித்து நமே. பல்லை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப வரணம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமரணம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப. மாற்றும் மங்கை பங்கின எங்கள் பராமனுக்கு ஆடனமாமலர் அன்னகவர்க்கு ஆடப்பொன் சுண்ணமிடித்து நமே.
வாழ்தடங்கண்
மங்கை மடந்தை நல்லி இந்த துறை திலங்க சோத்தபிரான் என்று சொல்லி சொல்லி நாள் மலர் பாதங்காட்டி நாயின் கடைப்பட்ட நன்மையின்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடி சுண்ணமிடே நம்மே. நல்ல முரலதக மாபெரும் என்ன முலக்கை நாட்டி மெய்யனும் மஞ்சளும் நிறையாட்டி மேற்கொடு தென்னன் பெருந்துறையா செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் முழக்கை வழக்கை பற்றி வாணனுக்கே சுண்ணமிடே நம்மே. கொங்கைகள் ஆட ஆட மொய்குல மண்டிலம் ஆட ஆட சித்தம் சிவனோடு ஆட ஆட செங்கையில் கண்பனில் ஆட ஆட
தம்பிரானோடு மாட ஆட பிறவி
பிரானோடு மாட ஆட கருணையோடு ஆட ஆட சென்னப்ப சுண்ணமிடே தின்னமே. பாகிரந்தம் பவளம் துடிப்ப தம்மை ஆண்டவாறு பணி கொண்டு வண்ணங்கள் பாடி பாடி பெருமானை தேடி திகைத்து தேடி ஆடுமின் அம்பல தாடினர்க்கு ஆடு சுண்ணமிடே தின்னமே. இதனை மாணிக்கம் கூத்தன் தன்னை ஆன நம்மை அகப்படும் ஆட்கொண்டு கருமை காட்டும் பொய்யத பொய்யத மெய்ய மெய்ய போதலி கண்ணின் கொடிப்போர் பையருமானும் மங்கை நல்லி வாய்க்கருங்கண் மொழியை நுடனாரமுதெங்கல்லப்பன் மாந்தான் கேள்வன் மகன் தகப்பன் பூமலை மங்கை நல்லி திரு சுண்ணமிடே தின்னமே. தன் சிலம்பொலிப்ப தாகுழன் கூடதன் மாலையாட செங்கையில் வாயிதழும் துடிப்ப ஏறன லோகம் படி கழக பொங்கிய காதலின் பொங்கை பொங்க பொன் திரு சுண்ணமிடே தினமே. கரும்பினின் தெளிய பகை நாடக்கரிய நடத்தை நல்லா ஏனை பல சுவையாயினனை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல ஆண்டு கொண்ட கூத்தனை நடந்ததும் வேலவர்த்தி நங்கை நல்லி நம்மோடு தன்பர் அன்போடு ஆற்றிசை வண்ணங்கள் பாடி பின்மேல் நாவிலும் கண்டறியா செம்பவளம் காட்டிச் செல்ல தேந்திய வெல்கோடியா சிவபெருமான் கொற்ற கொற்ற சேவக நாமங்கள் பாடி பாடி சுண்ணமிடு தினமே. கொன்றை பாடி சிவபுரம் பாடி திரு சடை மேல் வானகல் மாதுடன் பாடி பாடி வழக்கை என்றோ மாதுடன் முதல் பாடி திரு சுண்ணமிடு திண்ணமே.
ஆயந்தானை கொண்டு
பாடி அருகனை எரித்தல் பொறித்தல் பாடி
ஆயந்தானை கொண்டு போத்தல் பாடி
காலனை காலால் உரைத்தல் பாடி எப்பூரம் எய்தல் பாடி
இழந்தன யாவையடி
ஆண்டு கொண்ட நயந்தனை கொண்டு நாடி ஆடி சுண்ணமிடு திண்ணமே.
நாதற்கு